இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 24 முதல் 32 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அந்நாள்களில் வேதனைகளுக்கு பிறகு கதிரவன் இருண்டுவிடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணம் இருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை காண்பார்கள். பின்பு அவர் வானதூதரை அனுப்பி அவர்கள் மண்ணுலகில் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகில் மறுகோடி வரை 4 திசைகளில் இருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டிச் சேர்ப்பார். அத்தி மரத்திலிருந்து ஓர் உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும்போது கோடை காலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது மானிட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆனால் அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. விண்ணகத்திலுள்ள தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 33ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். பொதுக்காலத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு இறுதி தீர்ப்பை குறித்து சொல்லுகிறார்.
நாம் இந்த உலகத்திலே கடவுளுக்கு உகந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி நேர்மையாக உண்மையாக வாழ்கிறோம் என்றால் இந்த உலகத்திலேயே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அதே போல மறுமையிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். இம்மையில் 100 மடங்கான ஆசீர்வாதம், மறுமையில் 100 மடங்கான ஆசீர்வாதம் எல்லாம் சேர்த்து நமக்கு கொடுக்கப்படும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ வேண்டும். அவருடைய வார்த்தையின்படி வாழ வேண்டும். நாம் ஆண்டவருக்கு அவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து சான்று பகர்கிற பொழுது, இதோ நல்ல கிறிஸ்தவர் இவர்தான், இவர் கிறிஸ்துவினுடைய விழுமியத்தை பின்பற்றுகிறார், விவிலியத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நம்மை பார்த்து மற்றவர்கள் சொல்லும்படியான ஒரு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். நாம் கொண்டாடக்கூடிய புனிதர்களெல்லாம் இப்படி வாழ்ந்தார்கள். எனவேதான் அவர்களை நாம் கொண்டாடுகிறோம். புனித அந்தோணியாராக இருக்கலாம், புனித செபஸ்தியாராக இருக்கலாம், புனித சவேரியாராக இருக்கலாம். இப்படி நாம் கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு புனிதரும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி இந்த உலகத்திலேயே வாழ்ந்தவர்கள். இவர்களெல்லாம் நம்மை போல ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள்தான். நம்மை போல சிலர் படித்திருக்கிறார்கள், சிலர் படிக்கவில்லை, சிலர் ஏழைகளாக இருந்தார்கள், சிலர் பணக்காரர்களாக இருந்தார்கள். இப்படி குடும்பத்தில் பிறந்துதான் ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து இந்த உலகத்திலேயே 100 மடங்கான ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தார்கள். எனவேதான் அவர்கள் வாழுகிற பொழுதே அவர்கள் பெயரோடும் புகழோடும் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய கரங்களினால் வல்லமையான காரியங்கள் இந்த உலகத்திலே நடந்தது. இன்று இறந்து விண்ணகத்திலே பிறந்திருக்கிறார்கள். அந்த புனிதர்களுடைய கூட்டத்தையும் நாம் கொண்டாடுகிறோம். அங்கிருந்து கொண்டும் நாம் அவர்கள் வழியாய் ஜெபம் செய்கிற பொழுது இன்றும் நம் மத்தியிலே புதுமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இம்மையிலும் மறுமையிலும் 100 மடங்கான ஆசீர்வாதம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை பயணம் விண்ணகம் நம்முடைய தாய்நாடு என்ற அடிப்படையிலே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்கிறோமா? என்னை குறித்து மக்கள் யார் என சொல்லுகிறார்கள் என்று ஆண்டவர் இயேசு கேள்வி கேட்டு ஒரு சுய ஆய்வுக்கு தன்னை உட்படுத்தியது போல நாமும் ஒரு சுய ஆய்வுக்கு நம்மை உட்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கை கடவுளுக்கு உகந்ததாய் இருக்கிறதா? நம்மை குறித்து மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள்? நான் உண்மையிலே நாம் திருமுழுக்கு வாங்கி இருக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கிறோம், அதற்கு ஏற்றார் போல நாம் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அதே போல கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை என்று சொன்னால் நாம் பெரிய பெரிய காரியங்களை செய்துதான் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க வேண்டும் என்பதல்ல.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறுதி தீர்ப்பின் பொழுது நம்முடைய செயல்களின் அடிப்படையிலே ஆண்டவர் நமக்கு தீர்ப்பு கொடுப்பார் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அந்த செயல்கள் என்னென்ன? சாதாரணமாக பசியோடு இருப்பவர்களுக்கு நாம் தேடி சென்று உணவு கொடுக்கிற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இதோ நீதிக்காக நாம் குரல் கொடுக்கிற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். எல்லோரும் ஒரு அப்பாவி மனிதரை தீர்ப்பிட்டு தண்டிக்கிற பொழுது அவர் சார்பாய் இருந்து நாம் பேசினால், அவருக்காக நாம் குரல் கொடுத்தால் நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான கைமாறு ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. நாம் ஒரு சிறிய அளவிலே செய்யக்கூடிய நல்ல காரியம் பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு கொண்டு வரும். இன்று எத்தனையோ நபர்கள் உடுத்த நல்ல உடை இல்லாமல் இருக்கிறார்கள், தங்குவதற்கு ஒரு வீடு இல்லை, சத்தான உணவு இல்லை, நல்ல ஒரு மருத்துவ சிகிச்சை அவர்களுக்கு கிடைக்க பெறவில்லை. இப்படி எத்தனையோ நிலைகளிலே படிக்க முடியாமல், வசதிகள் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்கிற பொழுது நாம் கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்கிறோம். நாம் இறுதி தீர்ப்பை குறித்து இங்கே பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் நாம் கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் கடவுளுக்கு அஞ்ச வேண்டும்? நாம் ஏன் கடவுளுடைய தீர்ப்பை குறித்து பயப்பட வேண்டும்? பயப்பட தேவையில்லை. மாறாக நம்முடைய மனசாட்சியின்படி, ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் உண்மையோடும் நேர்மையோடும் இருக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கடவுள் நம்மை பயமுறுத்தக்கூடியவர் அல்ல. அவர் நம்மை உண்டாக்கியவர், அவர் மேலானவர். அவருக்கு உரிய மதிப்பை, மாண்பை நாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். அதுதான் அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய பெரிய பலியாக, மரியாதையாக இருக்கும். வெறுமனே இயேசுவே இயேசுவே என்று நாம் சொல்லிக்கொண்டே இருப்பதனால் அல்ல, அவருடைய வார்த்தையின்படி வாழுகிற பொழுதுதான் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய செயலுக்கு ஆண்டவரிடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டும். அந்த தீர்ப்புக்கு நாம் பயப்பட தேவையில்லை. மாறாக இதை மனதில் வைத்து கொண்டு வாழ்வோம். நேர்மையாக, உண்மையாக இருப்போம். கடவுளுடைய வார்த்தையின்படி நம்மால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டே இருப்போம். நிச்சயமாக நம்முடைய புனிதர்கள் நமக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்களைப் போல இந்த வாழ்க்கையிலே கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியும் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து நாம் பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இறுதி தீர்ப்பை குறித்து இன்று நாங்கள் வாசிக்க கேட்டோம். உம்முடைய இறை வார்த்தையிலே நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் உண்மைக்கு நேர்மைக்கு சான்று பகர எங்களை ஆசீர்வதியும். எங்களோடு இருப்பவரிடத்திலே நாங்கள் உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்ட நீர் எங்களை ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்திலோடு உள்ளவர்களை நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவியை செய்து உமக்கு சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை இந்நேரம் வரை ஆசீர்வதித்து வருகிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல சிகிச்சைகள் கிடைக்க பெற்று அவர்கள் நலமான வாழ்வை மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்தருளும். எங்களுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் பொருளாதார நலன்களை தாரும் ஆண்டவரே. இதோ இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து எங்கள் மக்களை நீரே எங்கள் தேசத்தை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக உலக நாடுகளிடையே ஒற்றுமையும் சமாதானமும் இருக்கட்டும் ஆண்டவரே. எங்களோடு இருக்கும் ஆண்டவரே, இதோ குடி போதைக்கு அடிமையாகி குடும்பத்தின் பொறுப்பை உணராமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் குடி நோய்களிலிருந்து முழுமையாய் விடுதலை பெறட்டும் ஆண்டவரே. நீரே ஒரு நல்ல மனமாற்றத்தை கொடுப்பீராக. திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி தாரும். எங்கள் மத்தியிலே பிரசன்னமாயிரும். எங்கள் மனக்கவலைகள், எங்களுடைய மனக்குழப்பங்கள், எங்களுடைய பய உணர்வுகள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலை தாரும். நீரே எங்களுக்கு ஆறுதலை, புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் இரக்கம் உள்ளவர், நீர் மன்னிக்க கூடியவர். இதோ அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இறப்பை புரிந்து கொள்ளவும் உம்முடைய உயிர்ப்பிலே நம்பிக்கை கொண்டிருக்கவும் எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையில் வளரச் செய்தருளும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் புதிய ஆற்றலை கொடுப்பீராக.
உம்முடைய தூய ஆவின் வல்லமையினால் இவர்களை நீர் நிரப்புவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய், எந்த தீமையும் எங்களை நெருங்காதபடியாய் வளமையோடு உம்முடைய திருக்கரத்தினால் வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.